அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்மளோட குரோமேக் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. குரோமேக் அமார்பஸ் டைட்டானியம் டை ஆக்சைடு, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா அமார்பஸ் நிலையில் phytocil மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு ரேர் மினரலுங்க. இது நீங்கள் கொடுக்கறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எந்த பயிருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் அனைத்து பயிர்களுக்கும் phytocil எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி எல்லா பயிர்களுக்கும் கொடுக்கலாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம நெல்லில் எப்போ கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நீங்கள் இந்த குரோமேக் கொடுக்கறதால குளோரோஃபில் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா பயிரில் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப நல்லா நடக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் பூலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மெச்சூர் ஆகும். இப்போ ஒரு பயிர் வந்து சீக்கிரமாக மெச்சூர் ஆச்சுன்னா உங்களுக்கு செலவுகள் வந்து குறையும், நல்ல மெச்சூரிட்டி வரும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அயன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பயிர்களுக்கு கிடைக்கிற மாதிரி வடிவத்தில் எடுத்து தரதால் உங்களுக்கு பயிரில் நியூட்ரியன் பற்றாக்குறையோ இல்லை சத்து பற்றாக்குறையோ வராமல் தடுக்கும். பயிர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஃபெர்டிலைசர் வந்து நல்லா கிராப் வந்து யூட்டிலைஸ் பண்ணும், வேஸ்ட் ஆகாமல் தடுத்து அதை பயிர் வந்து எடுத்துக்கக்கூடிய நிலமையில வந்து இந்த குரோமேக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட் கலர்ஸ், இப்போ ஒரு நெல் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, பழங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, காய்கறி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, நல்ல கலர் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரொம்ப ஜாஸ்தி வெயில் இருந்தாலோ ரொம்ப குளிர் இருந்தாலோ அதனால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, அயர்வுன்னு சொல்லுவோம், அது வராமல் தடுத்து உங்களுக்கு அதிலேருந்து பயிரை வந்து பாதுகாக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எந்த நேரங்களில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தஞ்சாவது நாள்லேருந்து நாற்பதாவது நாள் ஒரு முறை கொடுக்க சொல்கிறோம். மற்ற பயிர்களுக்கு பூக்களுக்கு கொடுக்கும்போது மாதம் ஒரு முறை கூட நீங்கள் கொடுக்க முடியும். கடலைக்கு கொடுக்கும்போது பூ வரும்போது ஒரு முறையும், காய் விழுது இறங்கும் போது ஒரு முறையும் நம்ம கொடுக்க சொல்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு முறையாவது ஒரு பயிருக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான மகசூலை கிடைக்க வழிவகை செய்யும். நெல்லுக்கு மினிமம் ஒரு பேக் வந்துட்டு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நாள் கொடுத்து பாருங்கள். இதனோட முடிஞ்சால் ஹியூமேக்ஸ் ஒரு கிலோ சேர்த்து கொடுங்க, ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இன்னும் இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூக்கள் காய்கள் அதிகப்படுத்தி அதனோட மகசூலை வந்து அதிகப்படுத்துது. இன்னும் முக்கியமானது என்சைமுங்களை வந்து ஒழுங்குபடுத்துதுங்க. என்சைம் ஒழுங்குபடுத்தப்படும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கடத்தியாக யூஸ் ஆகும். அடுத்தது தேவையில்லாத மண்ணில் இருக்கு இல்லைங்களா உரங்கள், அதை பயிர்களுக்கு கிடைக்க பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல நுண்ணூட்டமாகவும் செயல்படுது. அதனால் பயிர்களில் ஏற்படுற வளர்சிதை மாற்றங்களை ஒழுங்குபடுத்தி பயிர்களை நோய் மற்றும் பூச்சிகள் தாக்காமலும் தடுக்குதுங்க. இந்த மாதிரி பல நன்மைகளை இந்த குரோமேக் பயிர்களுக்கு கொடுக்குது நண்பர்களே. இது நீங்கள் ஒவ்வொரு முறை கொடுக்கும்போது நீங்கள் நல்லா பார்க்கலாம், ஒரு வாரத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே பயிரோட தன்மை ரொம்ப நல்லா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் கண்கூடாக இதை வந்து பார்க்க முடியும். ஒவ்வொரு விவசாயியும் இந்த மாதிரி நல்ல பொருட்களை தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் நல்ல மகசூல் உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்கள்.